வானொலியின் நாங்கள் இந்த வேளையிலும் வியட்நாமுக்காக ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறார்கள். இந்த வேளையிலும் வியட்நாமுக்காக ஜெபிக்கிற சகோதரரிடம் ஒப்படைப்போம், வழி நடத்துவார். ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். 15/8/2025 தினம் ஒரு தேசம் வியட்நாம். வியட்நாம் என்பது ஆசியாவின் விளிம்பில் உள்ள ஒரு நாடு மற்றும் 100 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்டது. இது உலகின் 15வது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக உள்ளது. வியட்நாம் வடக்கே சீனாவுடனும் மேற்கில் லாவோஸ் மற்றும் கம்போடியாவுடனும் நில எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. இது தாய்லாந்து, வளைகுடா மற்றும் பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளுடன் தென் சீன கடல் வழியாக கடல் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிப்போம். வியட்நாம் தேசத்தின் அரசு தலைவர் தோ லாம், பிரதமர் பாம் சின் சின், தேசிய பேரவை தலைவர் திரான் தான், தேசத்தின் அனைத்து அரசு தலைவர்களும் நீதி தவறாது நல்லாட்சி நடத்த ஜெபிப்போம். வியட்நாம் தேசத்தின் இனக்குழுக்கள் 85.32 வியட்நாமிய மக்கள், 14.68 ஏனையவர்கள். எல்லா இன மக்களும் ஒற்றுமை, அன்பு, சமாதானத்துடன் வாழ ஜெபிப்போம். வியட்நாம் தேசத்தின் சமயம் 86.32 நாட்டுப்புறம், 6.9 கத்தோலிக்கம், 4.79 பௌத்தம், 1.2 ஓவா ஓவாய்சம், 1 சீர்திருத்தம், 0.58 காவோடைசம், 0.07 இஸ்லாம், 0.12 ஏனைய ரட்சிக்கப்படாத ஜனங்கள், தேவனை அறியாத ஜனங்கள் அவரை அறிந்து கொள்ளும்படி ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். சிறுவர்களுக்கு விரோதமான வன்முறைகள், பெண்களுக்கு கற்பழிப்பு துஷ்பிரயோகத்திலிருந்து சிறுவர்கள் பெண்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். தேசத்தில் சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட, சபைகள் பெருக, ஊழியர்கள் மிஷனரிகள் பெருக ஜெபிப்போம். தேசத்தில் கிராமப்புறங்களுக்கு சுவிசேஷம் சென்றடையும்படியாக, தொழில் இல்லாத பிரச்சனை, பொருளாதார பற்றாக்குறை நீங்கும்படியாக ஜெபிப்போம். தேசத்தில் இயற்கை அழிவுகள், காட்டுத்தீ, வறட்சி, வெள்ளம், காற்று, மழை, மண் சரிவு இவற்றிலிருந்து தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். பாவ பழக்கத்துக்கு அடிமைப்பட்டிருக்கும் வாலிபர்கள், பாலியல் தொழிலுக்கு அடிமைப்பட்டிருக்கும் பெண்கள் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். தேசத்தில் எய்ட்ஸ், மலேரியா, டெங்கு, எபோலா போன்ற நோய்களினால் மரணங்கள் அதிகரிக்கிறது. இந்த நோய்கள் ஒரு கட்டுக்குள் வரும்படி ஜெபிப்போம். ஒரே பாலின திருமணங்கள், கூட்டு வாழ்க்கைகள், தேவனுக்கு விருப்பமில்லாத அருவருப்பான காரியங்களை செய்கிற ஜனங்கள் மனம் திரும்ப ஜெபிப்போம். சிறுவயது பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்கும்படியாக சிறுவர் துஷ்பிரயோகம், பாலியல் வன்கொடுமை தேசத்திலிருந்து வெளியேற ஜெபிப்போம். தேசத்தை ஆளுகிறவர்கள், உயர் அதிகாரிகள், பெரிய தொழிலதிபர்கள், சமுதாயத்தில் பிரபலமானவர்கள் ரட்சிக்கப்பட்டு பகிரங்கமாய் கர்த்தரை தேவன் என்று அறிக்கை செய்ய ஜெபிப்போம். இயற்கையினால் அழிவுகள் வராமல் இருக்க வெள்ளங்கள், நிலச்சரிவுகள், சுனாமி, கொள்ளை நோய்கள், பேராபத்துகளிலிருந்து தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். தீவிரவாதங்களை தூண்டி ரத்தம் குடிக்க துடிக்கிற பொல்லாத ஆவிகள், வன்முறைகள், விபத்துகள், கொலைகள், தற்கொலைகளை தூண்டுகிற ஆவிகள் கட்டப்பட ஜெபிப்போம்.
இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற உங்கள் யாவரையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.